பத்தன் போற்றும் பத்தாதவனே
மச்சான் தேவடியா பையன் உங்க அம்மா வாங்கி பெருமை தெரியாது. மச்சான் மச்சான் இரு மச்சான் தப்பா சொல்லிட்டேன், இப்போ வந்து சொல்றேன் மச்சான் அப்படின்னு இருக்கிறான்.
நாராயணம் நாராயணம்.
ஆராயணம் எனக்கு ஊடு பூந்த ஆராயணம்
டேய் பரமானந்தா,
சொல்றா கர்மாந்திரம்.
சுகமோ ஆசீர்வாதம். பெரியோரை கண்டால் மரியாதை செய்ய வேண்டும்.
சுவாமி சாமி வணக்கம் சாமி.
பதினாறு பெற்று பெருவாக வாழ வேண்டும். நல்லா இரு, நல்லா இரு. சுகமோ ஆசீர்வாதம், ஆசீர்வாதம். பதினாறு பெற்று பெருவாக வாழ வேண்டும்.
ஒரு பெரியவர் வந்துக்கிறேன்னு ஒரு பெரியவர் வந்துக்கிறேன்னு ஆசீர்வாதம் வாங்கினா நீ என்ன டப்பா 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 கணவன கையால வணக்கம் வைக்கிற நீ?
டேய், உனக்கு எனக்கு என்ன பகை? எதனால இப்ப அடிக்கிற?
நீ என்ன ஒரு பெரியவர் வந்துக்கிறேன்னு ஆசீர்வாதம் வாங்கண்டா?
பெரியோர் கண்டால் மரியாதை செய்ய வேண்டும்.
ஆ பெரியார கண்டா மரியாதை செஞ்சு அச்சு தூக்கி போட்டு போயினே இருப்பான்.
அது பெரியார், பெரியோர் வழியிலே முதிர்ந்திருக்காங்களே, பெரியோர் அமர்ந்திருக்காங்க, பெரியோர் நிறைந்த சபை.
ஆ ஓ பெரியோர். ஆமாம். சபை.
அது போய் ஒரு தாத்தா உட்காந்துருக்காரு, அவர் எப்படி கை கட்டி உட்காந்துருக்காரு பாரு.
ஆமாம் ஆமாம். ஆ பெரியோர் சபை. ஆமாம் ஆமாம்.
பெரியோர் நிறைந்த சபை, பெரியோர் கண்டால் மரியாதை செய்ய வேண்டும்.
ஆ மரியாதை செய்ய வேண்டும்.
ஆமாம்.
ஆமாம்.
அப்படி இருந்தாலும் யாரு, என்ன ஊர், பேரு விளக்கம் தெரிகிறதா?
இருந்தாலும் யாரு, எந்த ஊரு, பாரு சுவாமி.
என்னை உற்றை பார்த்து பலவில்லை.
ஆமா
யார் என்று பெறப்படுவது?
மூணு பேர் தானே அடிங்க வந்தானுங்க.
தெரியுதுங்க. டேய் சோப்புல என்னடா கதை பேசுறா? டேய் சோப்புல, டேய் சோப்புல, டேய் சோப்புல வாடா.
ஓ ஏய் அவன் முக்கியமான வேக்கதுறான்.
என்னடா
வந்திருப்பது யார் என்று விளக்கம் புரிகிறதா?
நல்லா தெரியுதுங்க. நெத்தியில திருநாம பட்டை,
அடங்க
ஏய் பட்டையில நெத்திலே திருடாமை
ஏதோ ஒரு பட்டை, ஏதோ நெத்தியில திருநாம பட்டை.
பட்டையா? யார் அது?
சாமி வணக்கம் சாமி.
சிகுவோ ஆசீர்வாதம் நன்னாந்து கூட
ஆட்டா கொக்கால போய் அப்படியே அப்படித்தானே வணக்கம் வைக்கிறான்.
லெப்டே அடிக்கிறான் பொழுது.
பெரிய ஆள் வணக்கம்.
எப்படியா அடிப்பாங்க கொக்கால போய்.
ஏங்க பெரிய ஆள் வணக்கம் வச்சா டப்பா வேற வணக்கம் வைக்கிறா. யோ யோ டேய் அடங்க
ஓர வாயா, ஓர வாயா, ஓர வாயா, ஓர வாயா. அந்த ஆளு பெரிய ஆளு வேலையா செஞ்சு வந்தா கொக்கால போய்.
இருடா. அப்படி போ, போடா அப்படி போடா அப்படி போடா அப்படி போ சாமி.
சிகுவோ ஆசீர்வாதம் நன்னா இருக்கடா, நன்னா இருக்கடா.
அவன் அந்த கையில வச்சானா
உனக்கு அந்த லாட்டா, அந்த லாட்டா, அந்த லாட்டா, அந்த லாட்டா.
உனக்கு தான் அடி
எதுக்காக நீங்க ரெண்டு பேரும் அடுத்துக்கிறீங்க?
சாமி. அந்த கையில அவன் காமி காமிக்கிறீங்க.
ஏன்னா இருக்கிறே வலதுகரமாக இருக்கிறது, அக்னி ரேகை ஓடுகிறது,
ஆ ஆ ஐயா
ஓ அக்னியா சாமியா,
நெருப்பு இருக்கிறா?
ஆடா
உண்மையாவா உண்மையாவா
நெருப்பு நெருப்பு இருக்கிறது.
சாமியா? கையா எந்த கையில அக்னி ரகம் ஓடுதுன்னா இந்த கையில நெருப்புக்குதா?
என்ன? ஏய் நெருப்பு இருக்கிறது. ஆமாண்டா.
சாமியா கை நீட்டு. சாமியா கை
கை நீடின்னு பச்சை மரத்தை பாரு சாமி. நாங்க மேஜிக் காமிக்கிறோம்.
மேஜிக்கா?
பால் உள்ள
ஆமா
என்ன என்ன பண்ண போறீங்க?
பால் உள்ள மரம்.
மந்திரம் மந்திரம் போடுறோம்.
இந்த மாதிரி பால் உள்ள மரமா வாழை மரமா பாரு.
எங்கடா இங்க வாழை மரம் இருக்குது? என்ன மரம் இருக்குது?
ஏதோ ஒரு மரம் பாரு அந்த பக்கமா.
ஏதோ மரம் தெரியுது.
சாமியாரா தண்ணிக்கு தண்ணி பார்க்க உண்டா?
ஆ பகை கிடையாது.
மனிதனுக்கு மனிதன்
மனித மனிதனுக்கு பகை உண்டு.
உண்டு.
ஆமா,
சின்ன நெருப்புக்கும் பெரிய நெருப்பும் பார்க்க உண்டா?
ஏன்னா உனக்கு புத்தி இருக்கா? சின்ன நெருப்புன்னா பெரிய நெருப்பு, நெருப்புனா ஒன்றுதான். அது எப்படி பகை இருப்போம்?
ஓ அப்படியா? அப்ப இல்ல.
பகை என்பதே கிடையாது.
அப்ப நீ அந்த பக்கம் வாழை மரத்தை பாரு,
எங்கடா வாழை மரம் இருக்குது? அதை பார்த்து நேக்கிறேன், அதை பார்த்து
அந்த பக்கம் பாரியா,
அப்ப பீடிக்கா
நேக்கிறேன்,
நல்லா பாத்துக்கோ.
பாரு சாமி.
பார்த்து நேக்கிறேன்,
அந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் பார்க்காதியா.
பீ பீடிக்கா பாரு.
பாக்குறேன்டா.
ஏய்
ஓ உக்கால ஓய் அந்த ஆளு இந்த ஆளுன்னு சொல்லி சோத்துல தொடக்கிறா,
ரொம்ப தேடாம அவனு உண்மையே கொளுத்துறான்.
யோ சாமி அப்ப சூடாத சூத்தல் சொல்லிக்கிறா.
சோத்துல தொடக்கிறீங்க.
ஏய் இதுல என்ன?
நெருப்பு இருந்தாலும் யோ
இதுல நெருப்பு இருக்குது சொன்னா கட்டிய நெருப்பு இருக்கு, அக்னி ரேகை ஓடுகிறது.
ஆ ஓ அக்னி ரேகை.
ஆமாம், இப்படி உனக்கு ஆதரவு கொடுத்தால் நீ எரிஞ்சிடுவாய்,
ஆ
ஓ நான் எரிந்து விடுவேன்.
பஸ்ரோ போயிடுவாய்.
ஆமாம் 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 தெரியுதுங்க, நல்லா தெரியுதுங்க.
அதனால உனக்கு ஆதரவு கொடுக்க கூடாது. அப்படி இருந்தாலும் நான் யாரு? யாருக்கு மகன்?
டேய் சோப்புல வாடா, நில்லுங்க. இங்க நெத்தியில திருநாம பட்டை, கழுத்துல சவுக்க கொட்டை,
திருநாமப்பட்டை
ஏய் ருத்ராட்சமணி மாலைகள்.
ஏதோ ஏதோ ஒரு சைலண்ட், ஏதோ ஒரு மணி கையிலே வேலைக்கத்தான் கட்டை, வேலைக்கத்தான் கட்டை.
ஆ, இது ஏன் என்ன கட்டுறது? ஏய், பெய்யக்கூடிய மகாமுனிவர் எல்லாம் தவத்தில் அமர்ந்திருக்கூடிய யோக நிலை அமர்வது யோக தண்டு வந்தா
ஆமா சைலண்ட். ஏதோ ஒரு தண்டு கீஞ்சு போச்சு என் சட்டை.
உண்மையா கெஞ்சி தாங்குது.
இதையே கேட்டேடா நீங்க ரெண்டு பேரும் ஒரு பொட்டை.
உன்னை வந்து கேட்டேன்ல, என் தலைமையில தான்டா அடிச்சுக்கணும்.
தாறு போட்டா
வாடா டேய், வாடா. டேய் தம்பி, டேய் சுரேஷா வாடா. இப்படி எங்க பிறந்தா இருந்தாலும் ஆ அந்த பயம் இருக்கணும்.
சொல்ல ஏனா சொல்ல ஏனா அதானா?
பார்த்தா பயம் இருக்கணும்.
ஆ பார்த்தா பயம் இருக்கணும்.
ஆ பட்டணத்துல வந்தாரு ஒரு ஐயரு.
சொல்லலாம். வந்தா வந்து போட்டா.
சொல்றத மட்டும் கேட்கணும். ஊங்கொட்டி நீ சொல்றத கேட்டேன்ல, நான் சொல்றத ஊங்கொட்டி கேள்றா.
ஆ ஆ கேட்டனா? சொல்லலாம்.
பட்டணத்துல வந்தாரு ஒரு ஐயரு.
ஆ வந்தா வந்து போட்டா வசதி வாய்ப்புங்க இருந்தா இருந்துன்னு போட்டா.
அவர் கட்டியிருந்தா இருந்தா பெரிய அண்ணா கயிறு கட்டினாரா.
ஆ
எங்க பாட்டி மருத்துவ மலாட்ட பயிறு.
தண்ணி குடிச்சு வரேன் இருங்க.
டேய் டேய் டேய், நீ சொல்லும் போது தண்ணி குடிச்சு போனா நானு கேட்டேன்ல, நான் சொல்றது கேளு.
ஆ இல்லை. ஆ போல. ஆமா. ஆ
எங்க பாட்டி மருத்துவ மலாட்ட பயிறு, இது ஏன் கேட்டாடா என் மயிறு?
பயிறு மொட்டை அடிச்சுண்டா இப்ப.
அதான் வந்துக்குது இல்ல.
ஆ
அது போகட்டும்.
ஆ
ஆமா.
அப்படி இருந்தாலும்
ஆ
ஆமா.
நான் யாருக்கு மகனா பிறந்தேன்?
ஆ யாருங்க?
பிறந்தீங்க
விளக்கம் விளக்கம் ஒன்று தெரியல உனக்கு.
ஆ ஒண்ணும் தெரியாதுங்க.
தெரியலங்க.
ஆ
ஆ
சாவுக்கு வச்சுக்கிறாங்க. பேரு சொல்லுவான் பாரு.
கலவாணி என்ற மைந்தானானே
மறுபடியும் வரும் பாரு, சொல்லுவான் பாரு.
நல்ல
சொன்னா விசில் அடிக்க மாட்டியா?
தெரியும்.
இப்ப அவன் சொல்லும் போது விசில் அடிக்க மாட்டியா இல்லையா? அந்த கூத்துல சொல்லும் போது விசில் அடிச்சா அடிக்க மாட்டியா?
என் உலகமானது சத்திய உலகம்.
ஆ
சத்திய உலகம்.
சத்திய உலகத்தை நான்கும்
ஆ
ஆமா சைலண்ட்.
படைத்த பிரம்மதேவன் அயனாவலத்தை பிரம்மதேவன்
ஆமாம். ஆ
பிரமதேவன்
உம்மை படைத்த என்னுடைய தந்தை.
ஆ என்னது?
சபார்
உன்னை படைத்தது என்னுடைய தந்தை.
மத்தல என்ன படிச்சது?
ஆ என்னுடைய தந்தை.
போட்டிக்காரனை படிச்சது?
என்னுடைய தந்தை.
தாரடிக்காரனை படிச்சது?
அனைவரும் படைத்தது என்னுடைய
அந்த
அவங்க பூரா பேருட்டா
தந்தை.
குல்லாக்காரனை படைச்சது.
என்னுடைய தந்தை.
அப்போ
இங்க அமர்ந்திருக்காங்களே அனைவரும் படைத்தது என்னுடைய தந்தை.
உங்கெல்லாம் படிச்சது உங்க அப்பா அவரு
ஆமாம்.
ஆமா
ஆ நான் படுத்திருக்கிற ஏ உன்னை படைத்தது என் தந்தை தான்.
ஏன்னா
என்ன படைச்சது உமது தந்தனா? எங்க அப்பன் நான் அண்டவாட்ட போட்டானா இல்ல கொளுத்து வேலைக்கு போட்டானா? இன்னைக்கு பூரா லிப்ட்ல லிப்ட் ஏத்துறேன்னு சொல்லிட்டு ஓ கம்முன்னு உட்காந்து நைல உட்காந்து நைல உட்காந்து நான் உக்கால போய்
வஞ்சனம் பண்ணி அடிக்கிறாங்க இல்லையா?
ஏங்க எங்க தாத்தா படிச்சது,
ஆ என்னுடைய தந்தை தான்.
எங்க தாத்தா படிச்சது இருக்கட்டும், பரவாயில்ல.
ம் அனைவரும் படைத்தது என்னுடைய தந்தை.
எங்க அது எனக்கு தெரியாது. எங்க
நானும் படைத்த வரக்கூடிய அயனாவலத்தை பிரம்மதேவனுக்கும்
எங்க அப்பா படிச்சது,
என்னுடைய தந்தைடா.
ஆ என்ன படிச்சது?
ஆமா என்னுடைய தந்தை.
ஏய் எங்க அப்பா நாட்டு வேலையா போனாரு. யோ
யார் அவங்க தங்கச்சியா? அதுவும் என் தந்தை தான்.
ஆட்டா உக்கால போய் எங்க அப்பன் நான் மயில போங்க போயிருந்தான்.
ஏய் கேட்பதை கேட்காதே. இப்போ வந்து என்ன வந்தவுடனே இரண்டு பேரையும் நடிக்கிறீங்க அல்லவா?
ஆ
ஆமா.
முதல்ல உங்களுக்கு தான் கலகல் போட வேண்டும்,
ஏன் ஏன்
எங்க
கலகத்தை மூட்ட வேண்டும்.
ஆ அப்ப கடைக்கால
பாரு எப்படி கிடைக்குது பாரு.
ஆஹா
போட்டுனா அப்ப வந்து பில்டிங் கட்டுறதுல யாரு காசு கொடுக்குறா?
அது பின்னால் வரவும் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்களா?
என்னை சாமியார் என்று தெரியாமல் தெரிந்தும் என்னிடத்திலே அடிக்கிறீங்க அல்லவா?
ஆமா
எதையும் தாங்க, இதையா இது பாத்துக்கலாம்.
பாகம் பாகம் உனக்கெல்லாம் முதல்ல அது பாகட்டும்.
ஆ பாத்துக்கலாம்.
ஆமா
இருக்கக்கூடிய ரத்த உலகத்தை அண்டக்கூடிய
ஆமா
ஆமா
சிறந்தரப்படி எது குறையில்லாமல் நான் படைத்த பிரம்மதேவனுக்கும் இருக்கக்கூடிய சரஸ்வதிக்கும்
ஆமா
ஆமாம்.
பிறந்த பிள்ளை நான் தான் நாரத மகாமுனிவர்.
சுவாமி யார் எவரும் தெரியாத அடிச்சுட்டு சாமி
சாமிநாதனு
சாமி நாரதா.
சாமியா யார் எவரும் தெரியாத
நல்லா நல்லா இரு. நான் வந்திருப்பது யாருன்னு தெரிஞ்சு என்ன அடிக்கிறேன் அல்லவா?
மன்னிக்க வேண்டும் ஐயா.
பின்னால உனக்கு இருக்கிறது. இரண்டு பேரையும் விட்டு வைக்க மாட்டேன்.
சாமி
முன்னே கலகம் எப்போது கலகம் செய்வது என்னுடைய வழக்கம்.
சாமி என்ன ஏதோ பொண்ணு வருதோ
மூட்டை தர வர பையன் டேய் மூட்டை கையில.
என்னம்மா?
எங்க
வணக்கம் சாமி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க.
என்னம்மா
சுபோஜயம்
சாமி வாட்ஸ்அப் ஆயிடுதா?
டேய் சின்ராசு, சுபோஜயம்.
ஆ ஆமா ஆ ஆமாம்.
தென்னாட்டுக்கு பொன்னாடா விளங்க முடியாது.
ஆ ஆ
பெரம்பலூர் கிராமத்திலே எப்படி சீரும் சிறப்பாக உயிர் நண்பனா இருக்க
ஆமா
ஆ
முடியான ராணி டிராவல்ஸ்,
ஆமாம் ஆமா ராணி
ஆமாம்.
ராணி டிராவல்ஸ் நடத்த முடியான சரத் என்று சரத்குமார் என் நண்பன், ஆறு உயிர் நண்பன், எனக்காக கொடுத்து கொண்டாடப்பட்டது ஐம்பத்தி ஒரு ரூபாய்.
டிராவல்ஸ். ஆமா
சுபோஜயம்.
சுபோதயம்.
அப்படி இருந்தாலும் வந்து விளக்கம் தெரியும் உனக்கு.
ஆமா தெரியலம்மா.